வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் நவம்பர் மந்த் 2025ஓட கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் ப்ரைஸ் லிஸ்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலோட ப்ரைஸ் லிஸ்ட் பார்த்தோம்னா இடத்துக்கு இடம் டெலிவரிக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் கொஞ்சம் இருக்கலாம். நம்ம மெட்டீரியல் வாங்கும்போது பல்காக ஆர்டர் பண்ணோம்னா ரேட்டை வந்து குறைச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல சிமெண்ட் மெட்டீரியலோட ப்ரைஸ் லிஸ்ட்டை பார்க்கலாம். பிராண்ட் வைஸு ஒவ்வொரு மூட்டைக்கு என்ன ரேட்டு, போன மாதத்தோட இந்த மாதம் எவ்வளோ குறைஞ்சிருக்குன்றத முழு விவரத்தை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்த்தோம்னா செட்டிநாடு பிராண்டு ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம்னா 310 ரூபாயிலிருந்து 330 ரூபா வரைக்குமோ, அடுத்ததாக அல்ட்ராடெக்கு 320 ரூபாயிலிருந்து 330 ரூபா வரைக்குமோ, JSW 300 ரூபாயிலிருந்து 310 ரூபா வரைக்குமோ, டால்மியா சிமெண்ட்டு 315 ரூபாயிலிருந்து 325 ரூபா வரைக்குமோ, பிரியா சிமெண்ட்டு 280 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்குமோ மார்க்கெட் நிலவரம் இருக்குது. அடுத்ததாக ராம்கோ சிமெண்ட்டு 315 ரூபாயிலிருந்து 325 ரூபா வரைக்குமோ, கடைசியாக வலிமை சிமெண்ட்டு 280 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்குமோ மார்க்கெட் நிலவரம் இருக்குது. இந்த ப்ரைஸ் நிலவரம் நம்ம பல்காக ஆர்டர் போட்டோம்னா குறைச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.